வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் ரெண்டு வசனம் பத்து. அதோடைய மேல் பகுதி அதோடைய கீழ்ப்பகுதியை படிக்கலாம். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அதோடைய நடுப்பகுதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, பிசாசினால் நீங்க சோதிக்கப்படுவீர்கள். அதை குறித்த சிலவைகள் தான் அந்த மூணு லைன்லேயுமே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முழு வசனத்தையும் நீங்கள் இதுக்கப்புறமா வாசிங்க, உங்களுக்கு அது உதவியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு ஏசப்பா நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நீ உன் வாழ்க்கையில் படுகிற கஷ்டங்கள், உன் வாழ்க்கையில் வருகிற உபத்திரவங்கள், இதெல்லாம் பார்த்துட்டு நீ பயப்படாத, நீ அதில் உண்மையாயிரு, எனக்கு உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாங்க. ஒரு போட்டி இருக்கு. அந்த போட்டியில் மூணு ப்ரைஸஸ் அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த போட்டியில் கலந்து கொள்ளாமல் அந்த ப்ரைஸ் நமக்கு கிடைக்குமா? அதில் முயற்சி பண்ணி ஃபாஸ்ட்டாக ஓடுனா மட்டும்தான் அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நமக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்துருந்தா அந்த ப்ரைஸ் நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி தாங்க இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரவங்கள் இருக்குது. எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், நான் கஷ்டப்படுறது ஏசப்பாவுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை நான் அழுதுகிட்டே இருக்கேன்னு இதை பார்த்து ஏசப்பா சந்தோஷப்படுறாரா, அதனால தான் என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டமா, உண்மையிலே ஏசப்பா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரா, இல்லை அவர் என்னை பார்க்குறாரா, என்னை கவனிக்கிறாரா, இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற உபத்திரவத்தினால சோதனையினால அநேக கேள்விகள் உங்களுக்குள்ள எழும்பும் அப்படின்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறாங்க. நான் உன்னை காண்கிற தேவன், நீ படுகிற உபத்திரவம், நீ போயிட்டு இருக்கிற சோதனை, இது எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனால் ஒன்னே ஒன்று நான் சொல்ல முடியும், உனக்குன்னு ஒரு ஜீவ கிரீடத்தை நான் வைத்திருக்கிறேன். இந்த ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தரணும்னு ஆசைப்படுறேன். அதனால நீ ஓடுகிற இந்த ஓட்டத்தில் பொறுமையோட ஓடு, என்னை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஓடு. அந்த சோதனைகளை என்னுடைய பலத்தினால நீ ஜெயிப்ப, அந்த உபத்திரவத்தை என்னுடைய பலத்தினால நீ தாண்டுவ. ஏசப்பாவுடைய பலனை எப்படி நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்? அவருடைய பாதத்துல அமரணும். சோதனைகள் உபத்திரவங்கள் வரும்போது நம்ம பண்ற பெரிய தவறு, ஏசப்பாவை பிளேம் பண்ணி அவரை குற்றப்படுத்தி அவர்கிட்ட கொஷின் கேட்டு ஜெபிக்கிறத விட்டுறோம், வேத வாசிப்பை விட்டுறோம், அவரை விட்டு தூரமாக போயிடுறோம். அதில் தான் சாத்தானுடைய டா அதுதான் அவனுடைய பிளானே. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிறது, கஷ்டம் வரும்போதும் சோதனை வரும்போதும் அப்பான்னு உட்காந்துருங்க. உங்களால் ஜெபிக்க முடியாட்டி கூட பிரச்சனை இல்லை, ஏசப்பா என்னால் முடியலப்பான்னு அப்படியே அவருடைய பாதத்தில் அமருங்க.
வேதத்தை எடுத்து உங்களால் வாசிக்க முடியலையா, அப்படியே அந்த வேதத்தை கையில் எடுத்து உங்கள் மார்போடு அணைத்து கொண்டு, ஏசப்பா எனக்கு கஷ்டமாக இருக்குது, அழுகையாக வருது அப்படின்னு உங்கள் இருதயத்தை அப்படியே ஓப்பன் பண்ணி ஏசப்பா கிட்ட சொல்லிருங்க. ஏசப்பா உங்களை தேற்றுவாங்க, உங்களை கம்ஃபோர்ட் பண்ணுவாங்க, உங்களை ஆறுதல் படுத்துவாங்க. அந்த சோதனை, அந்த உபத்திரவத்தின் வழியாய் ஏசப்பா உங்களை கூட்டிட்டு போய் ஒரு ஜெயத்தை தருவாங்க. அது தாண்டுவீங்க. எதுவுமே இந்த உலகத்துல பெர்மனன்ட் இல்லைங்க. இன்னைக்கு ஒருவேளை நீங்க ஒரு கடினமான பாதையில போயிட்டு இருப்பீங்கன்னா இது உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. ஏசப்பாவை மட்டும் கட்டியா பிடிச்சுக்கோங்க. உங்க இருதயத்தின் பாரங்கள், நீங்க கடந்து போகிற இந்த உபத்திரவத்தின் பாதைகள் எல்லாவற்றையும் ஏசப்பாவுக்கு தெரியப்படுத்துங்க. ஏசப் ஏசப்பாவுக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் ஏசப்பா இப்படி நான் போயிட்டு இருக்கிறேன், இப்படி இப்படி இவைகளெல்லாம் நான் சந்திக்கிறேன், எனக்கு கஷ்டமா இருக்கு ஏசப்பா, எனக்கு அழுகையா வருது ஏசப்பா, எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா அப்படின்னு ஏசப்பான்னு கூப்பிட்டு அவரிடத்துல எல்லாவற்றையும் சொல்லிருங்க. இந்த பாடுகளை குறித்து பயப்படாதீங்க. முடிவுல மகிமை உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஜீவ கிரீடத்தை ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. நீங்க அதை பெற்றுக்கொள்வீங்க. அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்க கடந்து வந்த பாதைகள், உபத்திரவங்கள், சோதனைகள் இதெல்லாமே அதுக்கு நிகரே ஆகாத ஒன்றை தான் ஏசப்பா உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிறாங்க. அதனால ஏசப்பா நான் போயிட்டு இருக்கிற பாதை உங்களுக்கு தெரியும், உங்களை மட்டுமே நம்பி இதை நான் நடக்கிறேன், என் கூட மட்டும் வாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க. ஏசப்பா உங்க கரம் பிடித்து நடத்துவாங்க. இந்த வழியாக நீங்க சுமந்து கொண்டிருக்கிற இந்த பாரம், கவலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால உங்களை விட்டு மாறட்டும். ஏசப்பா கண்டும் காணாதவர் போல உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கலாம். ஆனா அவர் உங்களை காண்கிற தெய்வமாய் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்களை அநேக விஷயத்துல ஏசப்பா ஒப்பு கொடுக்கல. சாத்தான் உங்களை விழுங்கும்படி நீங்க பண்ண தவறுகளா இருக்கலாம், இல்ல இவளை நான் இப்படியெல்லாம் சோதிக்கலாமான்னு என்னெல்லாமோ பெர்மிஷன் கேட்டோம். ஏசப்பா உங்க ஜீவனை எடுக்கும்படிக்கு அவனுடைய கையில ஒப்பு கொடுக்கல, இனிமேலும் ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் உங்களை காண்கிற தெய்வமாக இருக்கிறார். அதனால தான் என் பிள்ளைய நான் கம்ஃபோர்ட் பண்ணணும்னு இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை தேற்றி கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்குன்னு ஒரு ஜீவ கிரீடம் இருக்கு. ஏசப்பாவை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏசப்பா உங்க மேல வைத்திருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு. அதெல்லாம் ஈடே ஆகாத மகிமை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதனால ஏசப்பா உங்களுக்கு இன்னைக்கு தருகிற இந்த பலத்தோட தொடர்ந்து போங்க, ஜெயத்தை பெற்றுக்கொள்வீங்க. ஆமேன். Have a wonderful day. God bless you.